இச்செய்தியை வழங்குபவர் Aalayam Associates Private Limited property developers. Aalayam Associates Private Limited, number fifty two, third floor three B, Rock Darbar, Sterling Road, Nungambakkam, Chennai ஆறு லட்சத்து முப்பத்தி நான்கு. பிக் பாஸ் சீசன் எட்டாவது நிகழ்ச்சியிலிருந்து நடிகர் கமல் விலகிய நிலையில அடுத்த தொகுப்பாளர் யார் என்கிற தகவல் தான் தற்போது சோசியல் மீடியாவில் வைரலாகியுள்ளது. இந்திய அளவில் ஒளிபரப்பாகும் மிக பிரபலமான நிகழ்ச்சியில் பிக் பாஸ் ஒன்று. இந்த நிகழ்ச்சியை முதன் முதலில் ஹிந்தியில் தான் ஒளிபரப்பி இருந்தார்கள். அதற்கு பிறகுதான் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் என பல மொழிகளில் பிக் பாஸ் நிகழ்ச்சியை ஒளிபரப்பி வருகிறார்கள். அந்த வகையில் தமிழில் பிரம்மாண்டமாக விஜய் டிவியில் பிக் பாஸ் நிகழ்ச்சி ஒளிபரப்பப்பட்டு வருகிறது. இந்த நிகழ்ச்சிக்கென்று ஒரு தனி ரசிகர் பட்டாளமே இருக்கிறது. இதுவரை ஏழு சீசன்கள் முடிவடைந்திருக்கிறது. இந்த ஏழு சீசன்களையும் நடிகர் கமல்ஹாசன் தான் தொகுத்து வழங்கியிருந்தார். இந்த நிகழ்ச்சி பல பேரின் கரியருக்கு துணையாக நின்றிருக்கிறது. பலரின் வாழ்க்கையையும் மாற்றியிருக்கிறது. இந்த நிகழ்ச்சி எந்த அளவுக்கு பிரபலமோ அந்த அளவுக்கு பிக் பாஸ் வீடும் பிரபலம். இந்த பிக் பாஸ் வீட்டை பார்ப்பதற்காகவே நிகழ்ச்சியை பார்க்கும் ஒரு கூட்டம் இருக்கிறது. இந்த நிலையில கடந்த ஏழு சீசன்களாக தொகுத்து வழங்கிய நடிகர் கமல்ஹாசன் சமீபத்தில் பிக் பாஸ் நிகழ்ச்சியில் இருந்து தற்காலிகமாக விலகுவதாக அறிவித்திருந்தார். தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன்பு தொடங்கிய இந்த பயணத்திலிருந்து ஒரு சிறிய இடைவெளி எடுக்கிறேன் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். சினிமா கமிட்மெண்ட்ஸ் காரணமாக இந்த சீசனை என்னால் தொகுத்து வழங்க முடியாது என்று தெரிவித்திருந்தார். தற்போது கமல்ஹாசன் பிக் பாஸ் நிகழ்ச்சியிலிருந்து விலகிய நிலையில் அடுத்தது யார் தொகுத்து வழங்குவார்கள் என்ற கேள்விதான் சோசியல் மீடியாவில் எழுந்து வந்தது. கமலுக்கு பதிலாக இதுவரை இரண்டு நபர்கள் மட்டுமே தமிழ் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கியிருக்கிறார்கள். அதில் ஒருவர் தான் நடிகர் சிம்பு. இவர் பிக் பாஸ் அல்டிமேட் நிகழ்ச்சியை ஒரு சில வாரங்கள் தொகுத்து வழங்கினார். சிம்பு தொகுத்து வழங்கிய விதம் ரசிகர்களை கவர்ந்திருந்தாலும் அவர் ஷூட்டிங்கில் பிஸியாக இருப்பதால் பிக் பாஸ் சீசன் எட்டாவது நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நோ சொல்லிவிட்டாராம். அதே போல் நடிகர் கமல்ஹாசனுக்கு பிக் பாஸ் சீசன் ஐந்தாவது நிகழ்ச்சியின் போது கொரோனா பாதிப்பு ஏற்பட்டது. அந்த சீசனில் ஒரு வாரம் மட்டும் அவருக்கு பதிலாக நடிகை ரம்யா கிருஷ்ணன் தொகுப்பாளராக கலந்து கொண்டார். அவர் ஒரே ஒரு எபிசோட் மட்டும்தான் தொகுத்து வழங்கினார். ஆனால் அந்த எபிசோட்க்கு ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு கிடைக்காததால் அவரை இந்த சீசனுக்கு அழைக்கவில்லை என தகவல்கள் வெளியாகியுள்ளன. கமல் பிக் பாஸில் இருந்து விலகியதை அடுத்து நடிகர் சிம்பு பிக் பாஸ் எட்டாவது சீசனை தொகுத்து வழங்குவார் என்ற தகவல் பரவியது. இந்த நிலையில பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க பெரிய தொகையை வழங்க தயாரிப்பு நிறுவனம் முடிவு செய்து நடிகர்கள் விஜய் சேதுபதி, சிவகார்த்திகேயன், நயன்தாராவுடன் பேச்சுவார்த்தை நடத்தியதாக சொல்லப்படுகிறது. நாயகனாக வலம் வரும் சிவகார்த்திகேயன் மறுபடியும் தொலைக்காட்சிக்கு திரும்ப விரும்பவில்லை என்று சொல்லப்படுகிறது. அதே சமயம் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நடிகர் விஜய் சேதுபதி ஆர்வம் காட்டுவதாக சொல்லப்படுகிறது. பெரும் தொகை என்பதால் பிக் பாஸ் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்க நயன்தாராவும் ஆர்வம் காட்டுகிறார் என்று தகவல்கள் வெளியாகியுள்ளன. இப்படியாக விஜய் சேதுபதி மற்றும் நயன்தாராவுடன் இறுதிக்கட்ட பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. இந்த ரெண்டு பேர்ல பிக் பாஸ் சீசன் எட்டாவது தொகுப்பாளராக யாரு வந்தா நல்லா இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்க? இல்லப்பா கமலே இருக்கட்டும்னு நினைக்கிறவங்க இருந்தீங்கன்னா சொல்லுங்க.